அண்ணா கண்ட தியாகராயர், அதே போன்று சிறப்பாக டாக்டர் அம்பேத்கருடைய ஜாதியை ஒழிக்க வழி, அதே போன்று சிறப்பாக அறிஞர் அண்ணாவின் பகுத்தறிவு களஞ்சியம் என்கிற புத்தகம், இவர்தான் அறிஞர் அண்ணா என்று நமது வணக்கத்திற்குரிய தமிழர் தலைவர் ஐயா அவர்களால் தொகுக்கப்பட்ட புத்தகம். அதே போன்று நம்முடைய ஐயா அவர்கள் தொகுத்த இவர்தான் கலைஞர், திருக்குறளும் மனு தர்மம் என்று நம்முடைய டாக்டர் நாவலர் இரா நெடுஞ்செழியனோடு ஆற்றிய உரை திருக்குறளும் மனு தர்மமும், அறிஞர் அண்ணா என்கிற புத்தகம், பெரியார் ஒரு சகாப்தம், ஈரோடும் காஞ்சியும், அறிஞர் அண்ணாவின் அறிவுரைகள், புத்தரின் புன்னகை, அறிஞர் அண்ணாவின் தீ பரவட்டும் என்கிற சிறப்பான புத்தகம். அதே போன்று சிறப்பாக அறிஞர் அண்ணாவின் இரு முழக்கங்கள், திராவிட தேசியம் மாநில சுயாட்சி ஏன் என்கிற புத்தகம், நிலையும் நினைப்பும், அறிஞர் அண்ணாவின் விடுதலை போர், அதே போன்று நம்முடைய தமிழக தலைவர் ஐயா அவர்கள் தொகுத்த ஒரு அற்புதமான ஆய்வு நூல் கற்போம் பெரியாரியம், அதே போன்று அறிவுலகாத்தான் தந்தை பெரியார் அவர்களுடைய பெரியார் களஞ்சியம், திருக்குறளும், அதே போன்று வள்ளுவர் திருக்குறள் வள்ளுவர் சிறப்பான புத்தகம். அதே போன்று நம்முடைய தமிழர் தலைவர் ஐயா அவர்களுடைய புத்தகம் பண்பாட்டு படையெடுப்பும் திருக்குறளும் என்கிற புத்தகம் இங்கே விற்பனை செய்யப்படுகின்றன. ஆராய்ச்சி கட்டுரைகள் கூடிய ஒரு ஆய்வு நூல் புதிய பதிப்பாக வெளிவந்திருக்கிறது. கோயில்கள் தோன்றியது ஏன் என்கிற புத்தகம் அனைவரும் வாங்கி பயன்பெறுமாறு அன்போடு வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.
தலைமை கழக சொற்பொழிவாளர் கதிரவன் அவர்கள் முறை.
மானம் கெடுப்பாரை, அறிவை தடுப்பாரை, மண்ணோடு பெயர்த்த கடப்பாரை, வானம் உள்ளவரை வையம் உள்ளவரை யார் இங்கு மறப்பார் பெரியாரை. மண்ணின் மைந்தர் தந்தை பெரியாரினுடைய தத்துவ தலைமகன் பேரறிஞர் அண்ணா பிறந்த இந்த காஞ்சி மண்ணில் அவருடைய நினைவு நாளில் இங்கே தமிழர்களை விழிப்புணர்வு செய்வதற்காக, எச்சரிக்கை செய்வதற்காக, அறைகூவல் விடுப்பதற்காக இங்கே வருகின்றிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய தலைவர், எங்கள் குடும்ப தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களே, இங்கே மேடையிலே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய மக்களினுடைய பிரதிநிதியாக சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் குடும்ப நண்பர் நண்பர் எழிலரசன் அவர்களே, இந்த மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய காஞ்சி மாநகரத்தினுடைய மேயர் வணக்கத்திற்குரிய மகாலட்சுமி யுவராஜ் அவர்களே, திராவிடர் கழகத்தினுடைய அவைத்தலைவர் வீரமர்தினி அவர்களே, திராவிடர் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் ஐயா உரத்தநாடு குணசேகரன் அவர்களே, பொன்னேரி பன்னீர்செல்வம் அவர்களே, ஊமை ஜெயராமன் ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய மாவட்ட காப்பாளர் ஐயா டி ஏ ஜி அசோகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் நண்பர் ஆ வே முரளி அவர்களே, இங்கே மேடைக்கு முன்பாக அமர்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழக, திராவிட முன்னேற்ற கழக, விடுதலை சிறுத்தைகள் மற்றும் பொது உடைமை இயக்கத்தை சார்ந்த தோழர்கள், மக்கள் மன்ற தோழர்கள் உள்ளிட்ட குழுமிருக்கக்கூடிய அனைவருக்கும் தந்தை பெரியார் பகுத்தறிவு பாசறையின் மாணவன் என்ற முறையில் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய நிகழ்ச்சியினுடைய தலைவர் நண்பர் முரளி அவர்கள் குறிப்பிட்டது போல, ஆசிரியர் அவர்கள் இங்கே காஞ்சிபுரத்திற்கு வந்து ஒரு அறைகோல் விடுக்கின்றார் என்று சொன்னால் அதற்கு எந்த அளவிற்கு வலிமை இருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். தந்தை பெரியார் அவர்கள், அவர்களுடன் பேரறிஞர் அண்ணா அவர்கள், நான் காடு மேடு எல்லாம் சுற்றி திரிந்தேனே, அந்த காலம்தான் என்னுடைய வாழ்வினுடைய வசந்த காலம் என்று சொன்னார்கள். அப்படி பெரியாரினுடைய இரண்டரை கலந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் நம்முடைய ஆசிரியர் அவர்களை பத்து வயதில் மேடை ஏறி உரையாற்றிய பொழுது, கடலூரிலே பேசும் பொழுது, இதோ திராவிட இயக்கத்தின் புதுமையான சம்பந்தம் என்று அப்பொழுது பாராட்டினார்கள். பத்து வயதில் மேடை ஏறிய தலைவர் இன்றைக்கு தொண்ணூத்தி இரண்டு வயதிலும் சுற்றும் சூறாவளியாக நாடெங்கும் உலகெங்கும் சுற்றி வருகின்ற ஒரு தலைவராக, எங்கெல்லாம் தமிழர்களுக்கு விழிப்புணர்வு செய்ய செய்ய வேண்டுமோ, எங்கெல்லாம் மனிதநேயத்தை நிலைநிறுத்த வேண்டுமோ, எங்கெல்லாம் தந்தை பெரியாரை கொண்டு சேர்க்க வேண்டுமோ அங்கெல்லாம் கொண்டு செல்லக்கூடிய தலைவராக இன்றைக்கு தோன்று கொண்டிருக்கின்றார். அந்த தலைவரை இளமை வளமையை விரும்பும் என்பார், இளமை எளிமையை விரும்பிய புதுமையை வீரமணியிடம் ஏறி நேரில் கண்டுள்ளேன் என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் ஐயா அவர்களுடைய திருமணத்திலே ஏழு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே பாராட்டி பாடியிருக்கின்றார். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய தலைவர் நமக்கு தலைவராக கிடைத்திருக்கின்றார். அதே போன்று மிக சிறப்பாக வளையாத கொள்கைகளை எடுத்துரைப்பார் என்று நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மிக சிறப்பாக ஆசிரியர் அவர்களை பற்றி பாராட்டி குறிப்பிட்டிருப்பார்கள். பேசும் கலை வளர்ப்போம் என்ற அந்த புத்தகத்திலே மிக சிறப்பான தரவுகளை எல்லாம் சொல்லி அவருடைய பேச்சு எப்படி இருக்கும் என்பதற்கு சான்றாக அதையெல்லாம் எடுத்துச் சொல்வார்கள். அப்படி பாராட்டப்படுகின்ற தலைவர் இந்த தொண்ணூத்தி ரெண்டு வயதிலே அவர் சுத்தி கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால், எண்பத்தி ரெண்டு ஆண்டுகள் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரரான தலைவர், உலகத்திலே இப்படி ஒரு தலைவரை நாம் பார்க்க முடியாது. எப்படி என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டிலே விடுதலை இயக்கிக்கு பொறுப்பாசிரியராக தந்தை பெரியாரால் நியமிக்கப்பட்டு இந்த முழு பொறுப்பையும் அவரிடம் விடுகின்றேன், ஏகபோகமாக அவரிடம் விடுகின்றேன் என்றும் அவரை அவருக்கு இருக்கின்ற படிப்பு, கல்வி அறிவு, தகுதிக்கு வழக்குரைஞராக பணியாற்றக்கூடிய அவர் ஒரு மாதத்திற்கு அந்த காலத்திலே இருநூறு ரூபாயிலிருந்து முன்னூறு ரூபாய்க்கு மேல சம்பாதிக்க முடியும். அப்படிப்பட்ட அந்த ஊதியத்தை எல்லாம் விட்டுவிட்டு பொது வாழ்க்கைக்கு வருகின்றார் என்று சொல்லும் பொழுது அவரை மனப்பூர்வமாக வரவேற்கின்றேன் என்று வரவேற்ற தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். அப்படிப்பட்ட தலைவர் தான் நம்மிடையே உரையாற்ற அமர்ந்திருக்கின்றார்கள். அதே போன்று இந்த காஞ்சிபுரம் தான் சுயமரியாதை இயக்கம் தொடங்குவதற்கு காரணமாக இருந்த மண் இந்த காஞ்சிபுரம் தான். தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதிலே காங்கிரசிலே சேர்ந்திருந்தாலும் பத்தொன்பதிலே அவர் தஞ்சாவூர் திருச்சி மாநாட்டிலேயும், அடுத்து திருநெல்வேலி மாநாடு, தஞ்சாவூர் மாநாடு, கோயம்புத்தூர் மாநாடு, திருப்பூர் மாநாடு, திருவண்ணாமலை மாநாடு என்று பல மாநில மாநாடுகளிலே, காங்கிரஸ் மாநாடுகளிலே வகுப்பு வாரி உரிமையை வலியுறுத்திய போதும் அங்கெல்லாம் செயல்படுத்த முடியாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே அவர் தலைவராக இருக்கும் பொழுது இந்த காஞ்சிபுரத்தில் நடந்த அந்த மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு தேதிகளிலே நடக்கிறது. அப்படி நடந்த மாநாட்டில் தான் அங்கேயும் இந்த வகுப்புரிமை தீர்மானத்தை கொண்டு வரும்பொழுது இங்கே பார்ப்பனர்களுடைய சூழ்ச்சியால் அது வெற்றி பெற முடியாமல் போன அந்த நேரத்திலே தான் பார்ப்பனர்களின் ஆதிக்க கூடாரமாக இருக்கக்கூடிய இதை நான் காங்கிரஸை ஒழிப்பதே என்னுடைய வேலை என்று சொல்லி இந்த காஞ்சிபுரத்தில் இருந்துதான் சுயமரியாதை இயக்கம் என்று தொடங்கினார்கள், காங்கிரசிலிருந்து வெளியேறி. அப்படிப்பட்ட அவரைத்தான் நம்முடைய புரட்சி கவிஞர் சொன்னார்கள், படிக்கும் நேரத்திலும் பார்ப்பன கோட்டையை இடிக்கும் நேரம் எட்டு பங்கு அதிகம் என்று நம்முடைய தலைவர் ஆசிரியர் அவர்களை புரட்சி கவிஞர் பாராட்டி இருக்கின்றார்கள். அந்த ஐம்பத்தி எட்டிலே அவர் அவர் பாடியிருந்தாலும் இன்றைக்கு தொண்ணூத்தி ரெண்டு வயதிலும் பார்ப்பனர்களால் பொறுத்து கொள்ள முடியாத வகையிலே இன்றைக்கும் களம் காண்கின்றார், செயலாற்றுகின்றார். யார் பெயரை சொன்னால் நம்முடைய எதிரிகளால் பொறுத்து கொள்ள முடியவில்லையோ அவரே நம் தலைவர் என்று சொல்லக்கூடிய நிலையிலே தந்தை பெரியாரையும் அண்ணல் அம்பேத்கரையும் சொன்னால் பார்ப்பன கூடாரத்திற்கு, பார்ப்பனருடைய அதிபர்களுக்கு புரிந்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட தலைவராக அந்த தலைவர்களிருந்து அவர்களுடைய தத்துவங்களை உலகெல்லாம் எடுத்துச் செல்லக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய நம் தலைவர் இந்த காஞ்சி மண்ணுக்கு வருகை தந்திருக்கின்றார். இந்த காஞ்சி மண் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு கூட அண்ணா அவர்களுடைய நினைவில்லத்திலே வந்து பார்த்து பழைய செய்திகளை எல்லாம் பகிர்ந்து கொண்டார்கள். அப்படி ஒரு செய்தி, வரலாற்று குறிப்பான ஒரு செய்தி, சுயமரியாதை திருமண சட்டம் என்று கொண்டு வருகின்ற பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த சட்டத்தை எழுதி ஆசிரியர் அவர்களிடம் கொடுத்து, தந்தை பெரியார் அவர்களிடம் காட்டிவிட்டு வாருங்கள், அவர் என்ன சொல்கிறார் என்று அவர் கருத்தை கேட்டு வாருங்கள் என்று சொல்லும் பொழுது அப்பொழுது சொல்கின்றார், தந்தை பெரியார் சொல்லியிருக்கின்றார், மாலை அணிவிக்க வேண்டும், தாலி அண்டு என்று சொல்ல என்ற சொல்லை பயன்படுத்தி மற்றும் தாலி அணிவிக்க வேண்டும் என்று இருந்ததை தந்தை பெரியார் மிக கவனமாக படித்து சுட்டிக்காட்டி அன்பு என்ற சொல்லை எடுத்துவிட்டு ஆர் என்று போடுங்கள். அன்பு என்றால் இரண்டும் கட்டாயம் என்று இருக்கும், ஆர் என்று போட்டால் இது இருக்கலாம் இல்லாமலும் போகலாம், எது வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிற பொருள்ல அப்படி குறிப்பிட்டாருன்னு சொல்லும் பொழுது பேரறிஞர் அண்ணா அவர்கள் எம் ஏ படித்த எனக்கு தோன்றாத கருத்து, எம் ஏ பி எல் படித்த உங்களுக்கு தோன்றாத கருத்து பெரியாருக்கு தோன்றிருக்கிறது, அதனால்தான் அவர் பெரியார் என்று குறிப்பிட்டார்கள். அறிவு புரட்சி கண்ட எம் தலைவா வாழி என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் தந்தை பெரியாரை பாராட்டியிருக்கின்றார்கள். அந்த தத்துவங்களை எல்லாம் தந்தை பெரியாருடைய தத்துவங்கள், அதே போன்று அண்ணல் அம்பேத்கருடைய கொள்கைகள் பேரறிஞர் அண்ணா அவர்களிடமிருந்து இன்னும் இந்த நாட்டில் இருந்த முற்போக்கு சிந்தனையாளர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து அவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கிய ஒரு தத்துவ கருத்து பிழம்பாக இருக்கக்கூடிய நம்முடைய ஆசிரியர் அவர்தான் இந்த நாட்டிலே அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு பாதிப்பு வருகின்ற காலத்திலே ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல் இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்று ஒரு நீதிமன்றத்திலே வழக்கு வரும் பொழுது அப்பொழுது தனி சட்டம் முப்பத்தி ஒன்னு சி என்ற சட்ட பிரிவின்படி ஒரு தனி சட்டத்தை எழுதி அதில் குடியரசுத் தலைவர் கையொப்பமிட்டு அதை ஒன்பதாவது அட்டவணையிலே அரசியல் சட்டத்திலே வைத்து விட்டால் யாரும் அதை நீதிமன்றத்துக்கு சென்று வழக்கு போட முடியாது என்று ஒரு சிறப்பான அந்த ஒரு கருத்தை சொல்லி அதை சட்டமாக்கி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது இந்தியா முழுக்க இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அந்த உரிமையை பெற்று தந்த தலைவராக நம்முடைய தலைவர் இங்கே அமர்ந்திருக்கின்றார். அப்படிப்பட்ட இந்த தலைவரைத்தான் பார்ப்பனர்கள், பார்ப்பனருடைய சூழ்ச்சி, அவருடைய அதிபரடிகள் என்ன செய்தார்கள் என்றால், பார்ப்பனர்கள் தான் பழனியிலே இவருக்கு பாடை கட்டி ஒரு திருவிழா நடத்தினார்கள். பாடை கட்டி தூக்கி சென்றார்கள். ஒரு சூத்திரன் என்று சொல்லக்கூடிய ஆசிரியர் ஐயா வீரமணி என்று சொல்லி அவர்கள் பாடையை தூக்கி கொண்டு செல்லும் பொழுது கூட, என்னங்க உங்க பாடை கட்டி தூக்கிட்டு போயிருக்காங்க உங்க உருவ பொம்மை வச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது கூட ஐயா அவர்கள் மிக சிறப்பாக பல கூட்டங்களிலே சொல்வதுண்டு, எனக்கு சொந்த புத்தி தேவையில்லை, தந்தை பெரியார் தந்த புத்தி போதும் என்று சொல்லி பார்ப்பனர்கள் ஒரு சூத்திரனுடைய பிணத்தை தூக்கி செல்கின்றார்கள் என்று சொன்னால் இங்கே தந்தை பெரியாரின் கொள்கை வெற்றி அடைந்திருக்கிறது. பார்ப்பனர்கள் இறந்தால் அவர்களுடைய பிணங்களையே தூக்கி செல்வதற்கு அதிலே கூட சமதி பார்ப்பனர்கள் என்று சொல்லக்கூடிய தாழ்வு சாதிக்காரர்கள் தான் தூக்குவார்கள். ஆனால் ஒரு சூத்திரனான என்னுடைய பிணத்தை அதனுடைய உருவ பொம்மையை தூக்கி செல்கின்றார்கள் என்று சொன்னால் தந்தை பெரியாருடைய கருத்து வென்றிருக்கிறது என்று சொல்லி அப்படி எதிரிகள் செய்கின்ற அந்த இழிவையெல்லாம் தன்னுடைய அறிவாற்றலால் அதையே அவர்கள் பக்கம் திருப்பி அறிவார்ந்த சிந்தனையாக தரக்கூடிய சிந்தனை சுரங்கமாக நம்முடைய தலைவர் இருக்கின்றார். அவர்தான் சொன்னார், தமிழா தமிழனாக இரு, தமிழா இன உணர்வு கொள் என்று சொல்லி இங்கே எல்லோருக்கும் பெயருக்கு முன்பாக நாங்கள் போடும் பொழுது மானமிகு என்ற சொல்லை பயன்படுத்துவோம். அப்படிப்பட்ட மானமிகு என்ற சொல்லை அவர்தான் தந்தார் முதன் முதலாக. மாண்புமிகுக்கள் வரும் செல்லும், ஆனால் என்றைக்கும் மானமிகு என்பது இருக்கும். அதனால்தான் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் ஒரே சொல்லில் உங்களை பற்றி விமர்சிங்கள் என்று சொல்லும் பொழுது மானமிகு சுயமரியாதைக்காரன் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட மானமிகு என்ற வார்த்தையை தந்தவர். அதே போன்று மதவெறியை மாய்ப்போம், மனித நேயம் காப்போம் என்று மனித நேயத்தை தந்தை பெரியார் அடையாளப்படுத்தி அதை முக்கியத்துவம் கொடுத்து சொன்னார் என்றால் அதை தன்னுடைய வாழ்நாளில் எல்லா இடங்களிலும் பரப்புகின்ற ஒரு மனித நேயமிக்க தலைவராக நம்முடைய தலைவர் இருந்திருக்கின்றார், இருந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் இவர்களை பற்றியெல்லாம் நம்முடைய தந்தை பெரியாரினுடைய கருத்துக்களை எடுத்துக் கொள்ளும் பொழுது பெரியார் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே ஜனவரி மாதம் பதினைந்து பதினாறு தேதிகளிலே சென்னையிலே திருக்குறள் மாநாடு என்று ஒரு மாநாட்டை நடத்தினார்கள். படித்தவர்கள் மட்டுமே இருந்த அந்த திருக்குறளை பாமரனிடம் கொண்டு சேர்த்த அந்த தந்தை பெரியார் தான் இந்த திருக்குறள் மாநாட்டை நடத்தினார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள் அனாமதேயங்கள் என்று சொல்லக்கூடிய அறிவு குறைந்தவர்களாக இருக்கின்றவர்கள் எல்லாம் திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவித்து வள்ளலா வள்ளலாரை சனாதனவாதி என்று சொல்கின்ற அப்படிப்பட்ட சூழ்ச்சி எல்லாம் இங்கே நடந்திருக்கிறது என்று சொல்லும் பொழுது இவற்றையெல்லாம் தமிழ் மக்களுக்கு எச்சரிக்கின்ற வகையிலே திருடர்கள் ஜாக்கிரதை என்று இங்கே நம்ம எச்சரிப்பதற்காக, விழிப்புணர்வு பெறுவதற்காக, சொல்வதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய அந்த தலைவர் தான் இந்தியாவிலேயே முதன் முதலாக பெண்களுக்கு என்று பொறியியல் கல்லூரியை உருவாக்கிய தலைவராக இருக்கக்கூடிய தலைவர். உலகத்திலே எந்த நாட்டிலும் இல்லாமல் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலேயே பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்க வேண்டும் என்று சொன்ன அந்த தந்தை பெரியாரினுடைய தத்துவ வாரிசாக இன்றைக்கு உலகெங்கும் பெண்களுக்கு அந்த சமத்துவத்தை வேண்டும், சமத்துவத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை தாங்கிய நம்முடைய தலைவர் உலகத்திலே எந்த மக்களுக்கும் கிடைக்காத ஒரு தலைவராக, தத்துவ தலைவராக தந்தை பெரியாரும் இங்கே தொண்ணூத்தி ரெண்டு ஆண்டு காலமாக இவர் பொது வாழ்க்கையிலே இவர் உழந்து கொண்டு சென்றுகின்றார் என்று சொன்னால், அப்படி இவருடைய அந்த சூறாவளி பயணம் தமிழ் மக்களை விடுதலை செய்ய வேண்டும், தந்தை பெரியாருடைய தத்துவத்தை இவர் காலத்திலேயே நாம் வென்றெடுக்க வேண்டும். அதனால்தான் பெரியார் உலகம் என்று இந்தியாவிலே மிக உயர்வான சிலையாக நூத்தி நாற்பத்தி ஐந்து அடி உயரத்திலே பெரியார் உலகம், பெரியார் வேர்ல்டு என்பதை சாதிக்கின்ற ஒரு தலைவராக கிடைத்திருக்கின்றார். அந்த தலைவருடைய உரையை நாம் அனைவரும் செவிமடுத்து கேட்டு பயன்பெறுவோம் வாருங்கள் என்று சொல்லி இந்த வாய்ப்பை நல்கிய அனைவருக்கும் நன்றி சொல்லி நிறைவு.